Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த விலைகள் அனைத்தும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டதுங்க. இது போன்ற விவசாய தகவல்களை தினந்தோறும் பெற நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 55,338 கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 65 ரூபா 15 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 91 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தம் 43,04,040 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 497 கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 58 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 86 ரூபா 75 காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. மொத்தம் 35,828 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. erode மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1897 கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 86 ரூபா 41 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 90 ரூபா 59 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தம் 1,46,132 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜலகண்டாபுரம் டிசிஎம்எஸ்ல 380 மூட்டைகள் கொப்பரை இன்னைக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 73 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 86 ரூபா 80 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 46 ரூபா 80 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 66 ரூபா 40 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. erode மாவட்டம் பவானி பக்கத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 292 கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 73 ரூபா 19 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 78 ரூபா 89 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 47 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 68 ரூபா 19 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தம் 18,726 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 600 மூட்டைகள் கொப்பரை இன்னைக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 76 ரூபா 50 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 85 ரூபா 75 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 66 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 74 ரூபா 50 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தகவலை மறக்காமல் அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும் கொப்பரை வியாபாரிகளுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.